இந்த வாரம் வழக்கு எடுத்தோன்னா அதுக்குள்ளே கார்த்திகை முடிஞ்சிடும். அடுத்த வருஷம் எலெக்ஷன் முடிஞ்சதுனால இவங்க வரமாட்டாங்க.
ம்.
அடுத்த வருஷம் நிச்சயமாக இவங்க ஒருத்தன் வரமாட்டாங்க. இப்போ இன்றைக்கி காய்மீன் கத்திட்டு இருந்தாங்களே எச் ராஜாலாம் நீங்கள் வீட்டுக்குள்ளேயே தேட வேண்டியதாக இருக்கும். அடுப்படியில் படுத்திருப்பாப்புல, இல்லை கட்டில் கடியில் படுத்திருப்பாப்புல, வெளியே வரமாட்டார். ஏன்னா இப்போ எலெக்ஷனுக்காக இவங்க இந்த தாண்டவம் மாடி நாடகம் ஆடிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ உச்சநீதிமன்றம் போனது, அதுவும் தமிழக அரசு ஒரு அதிரடி நடவடிக்கையாக எடுத்து இவங்களை விளக்கு ஏற்ற விடாமல் பண்ணது. கோயில் கீழே இருக்குது, மலை உச்சியில் ஏற்கனவே விளக்கு ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. ஆகம விதிப்படி, அவர்கள் சொல்லக்கூடிய ஆகம விதிப்படி ஏற்றிட்டு இருக்காங்க. அப்புறம் இவங்களுக்கு என்ன கொல்லைன்னு தெரியல. இவங்க வீம்புக்குன்னே அதில் ஏற்று இதில் ஏற்றுன்னுவான், அப்புறம் இங்கே ஏற்றுன்னுவான், இங்கே கல் இருக்குன்னு பொ பொய்யா ஒரு தகவலை கொண்டு போவான் கோர்ட்டுக்கு, அப்புறம் இங்கே ஏற்றணுன்பான், அப்புறம் தர்காவை இடின்பான். ஏற்கனவே எச் ராஜா போன்றவர்கள் அந்த தர்காவை இடமாற்றம் செய்யலாமே. இவங்க அரசியலுக்காக அடுத்தடுத்த நகர்வை நீங்கள் என்ன செஞ்சீங்கனாலும் சரி, சரியா அந்த தர்காவே நாங்கள் எடுத்துடுறோம் ஐயா அங்கேருந்து அப்படின்னா கூட அந்த தர்கா விட மாட்டான், பின்னாடியே போவான். அதை எடுத்து எங்கே வைப்ப, அங்கே வைக்கக்கூடாதுன்னு. ஸோ வந்து இவங்க வந்து என்னென்னா கலவரத்தை ஏற்படுத்துவதற்கு அரசியலுக்காகவும் எல்லாத்தையும் விற்று திங்கிறதுக்காக ஆட்சியை கைப்பற்றி இங்கே இந்த தமிழகத்தை கொள்ளையடிக்க வேண்டும் என்பது தான் அவர்களுடைய நோக்கம். அதை நோக்கி தான் அவர்கள் பயணம். இப்போ அன்றைக்கே கார்த்திகை தீபத்தன்னைக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் போய் தீபம் ஏற்றி முருகனை வழிபட்டு வந்தாங்க. அவங்கெல்லாம் இந்த கூட்டத்துக்குள்ளேயே வரலையே. இவங்க எங்கிட்ட கத்திக்கிட்டு இருக்காங்க காய்மீன். அவங்க பாட்டுக்கு பக்தர்கள்ன்ற வேறு, ஆன்மீகவாதிகள்ன்றது வேறு. இவன் கலவரவாதி, ஆன்மீகத்தின் பேரில் கலவரம் பண்ணுறான். இந்த மாநிலத்தை ஆட்டையை போடுறதுக்கு அரசியல் பண்ணுறான்னு சொல்லல, ஆட்டையை போடுறதுக்கு திருடுறதுக்கு பிளான் பண்ணுறாங்க, மொத்தமாக கொள்ளையடிக்கிறதுக்கு பிளான் பண்ணுறாங்க.
ம். ஆட்டைய போடுறது. ஓ! ம், ம்.
அரசியல்ன்றது சாதாரண வார்த்தை.
ம், ம்.
அவங்க எதா ஆமாம், மதத்தின் பெயரால் வந்து இந்த இப்போ மக்களை தூண்டி விட்டு இந்த ஆட்சியை கைப்பற்றி இங்கே உள்ள வளங்களை சுரண்டி அதானிக்கு அம்பானிக்கு விற்கணுன்றது தான் அவங்கள அவங்களோட கைக்கூலி தான் இவங்கெல்லாம்.
அல்டிமேட்டா சொல்றீங்க நீங்க. ம்.
இங்கே உள்ள பதவியில் இருக்கவன் சண்டை போடுறவங்கலாம் அவங்களோட கைக்கூலி. இவங்க வந்து பாதை போட்டு தருவான், அவன் வந்து கொள்ளையடிச்சு.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு உமாபதி சார். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
சார், Thiruparankundram இஷ்யூ இந்த மூன்று நாட்களாக பரபரப்பாக நான்காவது நாட்களாக பக்தர்களுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கு. ஆஹ் உச்ச நீதிமன்றம் வரை அந்த வழக்கு சென்றிருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். வரிசையின்படிதான் உங்க வழக்கு எடுக்கப்படும். அநேகமாக திங்கள் செவ்வாய் என்று அந்த வழக்கு வந்து சீஃப் ஜஸ்டிஸினுடைய கவனத்துக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு பரபரப்பான ஒரு சூழ்நிலை. ஆக்சுவலா என்ன நடந்திருக்கு? இப்போ Supreme Court வரைக்கும் போயிருக்கு சார்.
அதாவது என்னென்னா Supreme Court வரைக்கும் போனது வேறு. சுப்ரீம் கோர்ட்டில் இதை முடிவு பண்ண முடியுமா என்னன்றது முடிவு பண்ணலாம். அவங்க வந்து ஆவணங்கள் எழுத்து வடிவில் கொடுக்க தாக்கல் செய்யக்கூடிய மனுக்கள் அடிப்படையில். ஆனால் ரியல் ரியாலிட்டி என்னன்றதை அவர்களால் புரிந்து கொண்டு என்ன பண்ண முடியும். வழக்கறிஞரை சொல்கிறேன், வழக்கறிஞர் முதல்ல பு புரிந்து வாதாட முடியுமா? மத்திய அரசு வழக்கறிஞராக இருந்தாலும் யார், அவங்க கிரவுண்ட் ரியாலிட்டி என்னன்னு தெரியுமா என்னன்னு தெரியல. எதை ஆவணங்களின் அடிப்படையில் சொல்லுவாங்க அப்படின்னு அந்த ஆவணத்தை திரித்து இங்கே வந்து வாதங்கள்லாம் நடந்திருக்கு ஹைகோர்ட்டில்.
ஓ.
ஸோ அது என்ன அப்படின்றது அங்கே போனதுக்கப்புறம் தான் முடிவாகும். அது அப்படியே கொஞ்ச நாள் இதை பார்த்தா ஒரு நீர்த்து போக செய்யும் ஒரு முயற்சியாக தான் இருக்குது. ஏன்னா அடுத்த வாரம் வழக்கு எடுத்தோன்னா அதுக்குள்ளே கார்த்திகை முடிஞ்சிடும். அடுத்த வருஷம் எலெக்ஷன் முடிஞ்சதுனால இவங்க வரமாட்டாங்க.
ம்.
அடுத்த வருஷம் நிச்சயமாக இவங்க ஒருத்தன் வரமாட்டாங்க. இப்போ இன்றைக்கி காய்மீன் கத்திட்டு இருந்தாங்களே எச் ராஜாலாம் நீங்கள் வீட்டுக்குள்ளேயே தேட வேண்டியதாக இருக்கும். அடுப்படியில் படுத்திருப்பாப்புல, இல்லை கட்டில் கடியில் படுத்திருப்பாப்புல, வெளியே வரமாட்டார். ஏன்னா இப்போ எலெக்ஷனுக்காக இவங்க இந்த தாண்டவம் ஆடி நாடகம் ஆடிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ உச்சநீதிமன்றம் போனது, அதுவும் தமிழக அரசு ஒரு அதிரடி நடவடிக்கையாக எடுத்து இவங்களை விளக்கு ஏற்ற விடாமல் பண்ணதுன்றது. அதாவது எப்படின்னா, கோயில் கீழே இருக்குது, மலை உச்சியில் ஏற்கனவே விளக்கு ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. ஆகம விதிப்படி, அவர்கள் சொல்லக்கூடிய ஆகம விதிப்படி ஏற்றிட்டு இருக்காங்க. அப்புறம் இவங்களுக்கு என்ன கொல்லன்னு தெரில. இவங்க வீம்புக்குன்னே அதில் ஏற்று இதில் ஏற்றுன்னுவான், அப்புறம் இங்கே ஏற்றுன்னுவான், இங்கே கல் இருக்குன்னு பொ பொய்யா ஒரு தகவலை கொண்டு போவான் கோர்ட்டுக்கு, அப்புறம் இங்கே ஏற்றணுன்னுவான். அடுத்து இந்த பள்ளிவாசல் இருந்த இடத்துல தான் வந்து இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி ஏற்றுனாங்கன்ற ஆவணம் இருக்குன்பான், அதை கொண்டு போவான். அப்போ அதை த சாரி தர்காவை, அப்போ தர்காவை இடின்பான். ஏற்கனவே எச் ராஜா போன்றவர்கள் அந்த தர்காவை இடமாற்றம் செய்யலாமே அப்படின்பான். அப்புறம் வந்து என்ன பண்ணுவான்னா, மேலே ம மலையில் இருக்க தர்காவை கீழே இறக்குன்பான். அப்புறம் கீழே கோரிப்பாளையத்தில் இருக்க தர்காவையும் சேர்த்து வடநாட்டுக்கு எங்கேயாவது மலை பக்கத்தில் மாற்றுன்பான். அதுக்கப்புறம் அப்படி பாகிஸ்தானுக்கு மாற்றிடுங்க அந்த தர்காவை அப்படின்பான். இவங்களோட வந்து கோ அதாவது ஏதாவது தூங்குறவனை எழுப்பலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவனை எழுப்ப முடியாதுன்னு. அந்த மாதிரி இவங்க வந்து இவங்க அரசியலுக்காக அடுத்தடுத்த நகர்வை நீங்கள் என்ன செஞ்சீங்கனாலும் சரி, சரியா அந்த தர்காவே நாங்கள் எடுத்துடுறோம் ஐயா அங்கேருந்து அப்படின்னா கூட அந்த தர்கா விட மாட்டான், பின்னாடியே போவான். அதை எடுத்து எங்கே வைப்ப, அங்கே வைக்கக்கூடாதுன்னு. ஸோ வந்து இவங்க வந்து என்னென்னா கலவரத்தை ஏற்படுத்துவதற்கு அரசியலுக்காகவும் எல்லாத்தையும் விற்று திங்கிறதுக்காக ஆட்சியை கைப்பற்றி இங்கே இந்த தமிழகத்தை கொள்ளையடிக்க வேண்டும் என்பது அவர்களுடைய நோக்கம். அதை நோக்கி தான் அவர்களுடைய பயணம் இருக்குது.
ஆனா தர்காவுக்கு உண்டான அந்த வளாகம் கிடையாது. அது வந்து கோவிலுக்கு சொந்தமான இடம் தான்.
ஏங்க அதே அதாவதுங்க
அங்கு வந்து விளக்கேற்றுவதில் என்ன பிரச்சனை? த- தமிழக அரசு ஒரு சுமூகமா வந்து பத்து பேரோட வந்து விளக்கேத்திட்டு போங்கப்பா அப்படின்னு சொல்லி நீங்க விட்டுருந்தா போதுமானது.
அதாவது
ஆனா தமிழ்நாடு அரசு தான் முழுக்க முழுக்க இவ்வளவு பெரிய அசாதாரண சூழ்நிலைக்கும் பரபரப்புக்கும் காரணம்.
நீ அடுத்து அதை தான் இவங்க அடுத்து எதுக்கு வருவாங்க இப்போ? அப்போ ஏற்கனவே ஏற்றுது இல்லை, அப்புறம் எதுக்கு நீ வந்து இது போகிற வழக்குக்கு போகிற? ஏற்கனவே மலை மேலே ஏற்றுறாங்கல்ல, தீபம் ஏற்றுறாங்கல்ல, அங்கே உள்ள யார் கோவிலை நிர்வகித்து வரக்கூடிய நிர்வகித்துனா கோவிலில் இருக்கக்கூடிய அந்த ஐயர்கள் வந்து ஏற்றுறாங்க.
ம். ம்.
அப்போ உனக்கு என்ன கொள்ளை இதில்? அவங்க தானே கோயிலில் க காலங்காலமாக பூஜை பண்ணுறது, அவர்களே ஏற்றுறாங்கல்ல, அப்போ உனக்கு என்ன பிரச்சனை
ம்.
அப்படின்றது தான் இப்போ கேள்வி. கேள்வி வந்து கோவில் பழசா தர்கா பழசா, கோயிலுக்கு உரிமை இருக்கா தர்காவுக்கு உரிமை இருக்கான்லாம் கிடையாது. ஏன்னா கோவில் பழமை வாய்ந்தது, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முந்தையது. அது ஒரு குடவரை கோவில். தமிழர்களுக்கான கடவுள் முருகன் அங்கே இருக்காருன்றது எல்லா மக்களுக்குமே தெரியும். புரியுதா? இந்து மக்களும் அதை ஒத்துக்குவாங்க, இஸ்லாமியர்களும் ஒத்துக்குவாங்க, எல்லாரும் ஒத்துக்குவாங்க. அது முருகன் கோயில் தாங்க, அது ஆயிரக்கணக்கான வருஷங்களாக இருக்குது.
ம்.
குடவரை கோயில்ன்றது அறிவுள்ளவனுக்கு, ஆர்கியாலஜி சிந்தனை இல்லாதவனு கூட பரவாயில்ல, வரலாறு தெரிஞ்சவனு தெரியாதவனு கூட பரவாயில்ல, எந்த பக்தனுக்கும் தெரியும், பிற மதத்தினருக்கும் தெரியும் முருகன் கோயில் எவ்வளோ வருஷமாக இருக்குது, அது அந்த கோயிலுக்கு தான் இது. ஸோ அப்போ முருகன் கோயில் அங்கே இருக்குன்றதுனாலையோ, ஒரு பள்ளிவாசல் இருக்குன்றதுனாலையோ, ஒரு இப்போ வேளாங்கண்ணி கோயில் இருக்குன்னு வச்சுக்க, உதாரணத்துக்கு சர்ச் இருக்குது. ஆகா வேளாங்கண்ணிக்குள்ளே எங்கேயுமே கோயில் கட்டக்கூடாது, கடை கட்டக்கூடாது, எங்கேயுமே இது வைக்கக்கூடாதுன்னு சொல்ல முடியுமா?
ம்.
அந்த கோவில் எவ்வளோ இருக்குது அந்த வளாகத்துக்குள்ளே தான் அது இருக்குது. அதே மாதிரி இப்போ முருகன் ம இருக்குது, மலை இருக்குது. மலையில் ஒரு காலகட்டத்தில் அங்கே வேற ஒரு இஸ்லாமிய ஞானி இறந்துருக்காரு, அவரை வந்து அங்கே வந்து எதிர்க்காங்க, அது தர்காவை வழிபடுறாங்க. அது காலங்காலமாக இருந்துக்கிட்டே இருக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் ரிவர்ஸில் போய் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எவனுமே இங்கே இருக்க முடியாது, எல்லாம் ஆப்பிரிக்காவுக்கு ஓட வேண்டியதான்.
ஓகே. ம், ம், ம். ஆனா இது எல்லாரும் தொடர்ச்சியா விமர்சனம் வைக்கக்கூடியது வந்து, தமிழ்நாடு அரசு இது வந்து சாஃப்ட்டா ஹேண்டில் பண்ணி, இது வந்து ஒரு இஷ்யூவாவே ஆக்காம அழகா வந்து முடிச்சு முடிச்சிருக்கலாம்.
என்னமோ தமிழ்நாடு அரசு போய் ஒருத்தனையும் கூப்பிட்டு அடித்து வாடா இங்கே வாடா எனக்கு சண்டைக்கு வாடான்னு வடிவேல் காமெடி மாதிரில இருக்குது.
ம்.
நீங்கள் சொல்லுங்கள், தமிழ்நாடு அரசு அது பாட்டுக்கு இருக்குது.
ம், ம்.
நீங்கள் தானடா போனீங்க, நீங்கள் தானே இப்போ போகிறீங்க.
ம். இல்ல சார், அந்த தி- அது அவங்க உத்தரவு வாங்கிட்டாங்க. அந்த தீபம் ஏத்துறதுக்கு உண்டான பணிகள செஞ்சு இப்போ
உத்தரவு கொடுத்தது யாருன்ற கேள்வி இருக்குது.
ம்.
அவர் என்ன நோக்கத்தோட கொடுத்தாருன்ற அப்பீல் இருக்குல்ல, அதில் இருக்குது. இப்போ அப்பீல் போக போகிறாங்கல்ல, அதெல்லாம் முடிவு பண்ணி தானே அவர் யார் கொடுக்குறதுக்குன்ற கேள்வியும் ஒரு பக்கம் இருக்குது.
ம். ம், ம்.
அவர் நீதியரசர், அவர் அப்போ உயர் நீதிமன்ற நீதியரசர், அவர் சொல்கிறத மீறக்கூடாதுன்னு ஒரு பக்கம் இருக்குது.
ம்.
ஆனால் அவருடைய உள்நோக்கம் என்னன்றது ஒரு பக்கம் இருக்குல்ல, அது ஒரு தரப்பு சொல்கிறாங்க. ஸோ இந்த ரெண்டும் வந்து யார் பெருசுன்னு அடித்து காட்டுங்கன்றா உச்சநீதிமன்றத்துக்கு போயிருக்கு.
ஓ!
அப்புறம் முடிவு பண்ணாங்க.
இப்போ உச்சநீதிமன்றத்துல இப்போ அணுகியிருக்காங்க தமிழ்நாடு அரசு. இதுல இருக்கக்கூடிய என்னென்னலாம் வந்து இருக்கு சார் சான்சஸ் உச்சநீதிமன்றம் எடுக்கக்கூடிய முடிவுகள்?
உச்சநீதிமன்றம் என்ன செய்யும்னு நம்ம சொல்ல முடியாது.
ம்.
உச்சநீதிமன்ற நீதியரசர்கள் அவங்க என்ன முடிவு பண்ணுறாங்களோ அவங்க ரெண்டு தரப்பையும் விசாரிப்பாங்க.
என்ன சான்சஸ் இருக்கு அவங்களுக்கு? ம்.
விசாரித்து ஒரு முடிவுக்கு வருவாங்க.
ம்ஹ்ம்.
வரலைன்னா அதுக்கு அடுத்தடுத்து காரணங்கள், அரசியல் காரணங்கள் இருக்குது. இப்போ நாடாளுமன்றத்தில் இது குறித்து குரல் எழுப்பியிருக்காங்க.
ம்.
இப்போ அது நாடாளுமன்றம் வரைக்கும் போகக்கூடிய பிரச்சனையே கிடையாது. இவங்க அந்த அளவுக்கு பிரச்சனையை ஆக்கி விட்ருக்காங்க. இதை விருது Thiruparankundram மக்கள் இப்படி காமெடியாக பார்த்துட்டு இருக்காங்க.
ம். இல்ல அந்த மக்கள் வந்து விரும்பலையா?
ஏதானடா
அந்த மாரி போய் நாங்க வந்து வழிபடணும். நாங்க போய் அந்த தீபத்தை ஏத்தணும் அப்படின்னு.
அதை வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்களே, உள்ளூர்காரன் பார்த்துருப்பீங்க. யாரா இவங்க வந்து தெரு தெருவாக போய் இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்காங்க, யாரா இவங்கன்ற மாதிரியான அவங்க அதிர்ச்சியாக பார்ப்பாங்க. நம்ம ஊருக்குள்ளே திடீர்னு இத்தனை கூட்டம் வருது, யாரா இவங்கெல்லாம், என்னடா சொல்ல வராங்கன்னு தெரியல அப்படின்ற மாதிரியான தான் அந்த மக்கள் ஃபீல்.
இல்ல உண்மையிலேயே இப்போ முருக பக்தர்கள், அ சாமானிய இந்துக்கள், திருப்பரங்குன்ற வாசிகள் இத வந்து ரசிக்கல அப்படின்றீங்களா? அத இந்த இத வந்து இது வந்து என்னப்பா இது புதுசா ஒரு ஏதோ நடைமுறை மாரி கொண்டு வந்து
ஏன் பக்தர் இப்போ நாங்களும் தான் பக்தர், நம்ம நம்மளும் தான் கோயிலுக்கு போகக்கூடிய ஆள் தான். என்னோடய வழிபாட்டு முறை என்னன்னு எனக்கு தெரியும். ஏன்னா மூட பழக்கம் இது பண்ணுறதெல்லாம் கிடையாது. நமக்கு வந்து என்ன வழிபடணும் எப்படி பண்ணணும்னு தெரியும். இவங்க வந்து அரசியலுக்காக பண்ணுறான்றது சாதாரண பக்தர்கள் அங்கே போகிறான். இப்போ அன்றைக்கே கார்த்திகை தீபத்தன்னைக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் போய் தீபம் ஏற்றி முருகனை வழிபட்டு வந்தாங்க. அவங்களாம் இந்த கூட்டத்துக்குள்ளேயே வரலையே.
ம்.
அவங்க பாட்டு அந்த வீடியோலாம் பார்க்கலையா நீங்கள்? இவங்க எங்கிட்ட கத்திக்கிட்டு இருக்காங்க காய்மின்னு. அவங்க பாட்டுக்கு பக்தர்கள்ன்றவ வேறு, ஆன்மீகவாதிகள்ன்றது வேறு. இவன் கலவரவாதி, ஆன்மீகத்தின் பேரில் கலவரம் பண்ணுறவன்.
ம், ம்.
ஸோ இவங்களுக்கு அவங்களுக்கு சம்மந்தம் இல்லை. அவங்க பாட்டுக்கு அந்த பக்கம் போயிட்டுருக்காங்க. எத்தனடா ராத்திரி பூரா ஓட்டிகிட்டு இருந்தீங்கன்ற மாதிரி தான் இவங்களை பார்த்துட்டு போயிட்டுருக்காங்க.
ம்ஹ்ம்.
இவங்க ஒரு நூறு இரநூறு பேர் போய் ஆ வீடு ஆமாம் டிமில்னு போய் என்னத்தையும் உடச்சி போய் அதையும் விடலையே, சக்ஸஸ் ஆகலையே, இங்கே திட்டம் சக்ஸஸ் ஆகலை.
ம். ஆனா இப்போ அ அந்த அந்த சைடு இப்ப யார் யாரெல்லாம் போராட்டம் பண்றாங்களோ, இந்து முன்னணி, பிஜேபி அவங்க சைட்ல
இல்லைங்க, இந்து இந்து மக்கள் வந்து முருகனை முருகனை அவங்களுக்கு இன்றைக்கி நேத்தா தெரியும். முதல் படை வீடு அது, சரியா வழிபட்டு இருக்காங்க.
ம். அறுபடை வீடுகள்ல முதற்படை.
அங்கே தர்கா வச்சிருக்கிற அவர்களும் இஸ்லாமியர்களும் என்ன, இது முருகன் கோயில் கிடையாது, இது தர்கா தான் ஆரம்பத்தில் இருந்துச்சுன்னு யாராவது சொன்னாங்களா?
ம்.
யாரும் சொல்லலை.
கிடையாது.
இந்து பக்தர்கள் ஏதாவது சொன்னாங்களா? எதுவுமே சொல்லலை. இந்து பக்தர்கள் இறைவன் இன்னும் அங்கே கோவில், குடவரை கோவில், அங்கே உள்ள முருகன் இருக்கார் மூலவர், அவர் வழிபட்டுட்டு விளக்கேற்றி வச்சுட்டு வந்துடுவாங்க. அவர்கள் கலவரம் பண்ணுறவர்கள் கிடையாது, இவர்களும் கலவரம் பண்ணுறவங்க கிடையாது. இது இன்னைக்கு நேற்று வந்த தர்கா கிடையாது, அதான் அங்கே இருக்குது.
ம்.
அப்படி பார்த்தா ஒவ்வொன்றே இடித்து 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 பின்னாடி பின்னாடி போனேன்னா இப்போ அதுக்கு முன்னாடி போனோம், சமணர் காலத்துக்கு போனோம், அதுக்கு முன்னாடி போனோம், அதுக்கு முன்னாடி போனோம். அதான் வழக்கறிஞர் சொல்லியிருக்கார், யார், வாஞ்சிநாதன்.
ம்.
அப்படிலாம் போனால் கைபர் போலன் கணவாயில் வந்து வந்தவனாலும் துரத்தணும், துரத்த வேண்டியது இருக்கும். இப்படி ரிவர்ஸில் போயிட்டே இருந்தீங்கன்னா அப்புறம் அதுக்கு முன்னாடி வந்தவனை துரத்தணும், அப்புறம் கடைசியில் எல்லாம் ஆப்பிரிக்காவுக்கு போயிடும்.
ம். ம், ம். ம்.
குரங்குலேருந்து மனிதன் வந்தான்னு மனுஷனை புறம் கொண்டு காட்டில் விட்டுற வேண்டியது.
ம். ம், ம், ம்.
குரங்கு தான் ஒரிஜினல். அப்படி பார்த்தா
ஓகே.
அப்படி பண்ண முடியுமா?
ம், ம்.
அப்படி ரிவர்ஸில் போக முடியாது. இந்த ஆட்சி காலம் இது நடக்குது. அவன் எதாவது பிரச்சனை பண்ணான்னா பரவாயில்ல, இஸ்லாமியர்கள் நீங்கள் எங்கள் மலைங்க நீங்கள் மேலே வரக்கூடாதுன்னு எதாவது சொன்னாங்கன்னா நீ பஞ்சாயத்து பண்ணலாம்.
ம்.
அது இரட்டை பாதை, அது ஒரு ஓரத்தில் இருக்குது, இது ஒரு ஓரத்தில் உள்ள சமண இது இருக்குது, அந்த ஆர்கியாலஜி கல் இருக்குது. நீங்கள் மைல் கல்லில் போய் நீங்கள் பூ விளக்கேற்றணுன்னீங்கன்னா உங்களுக்கு என்ன?
ம். அதான் சார் இப்ப இந்த தரப்பு வைக்கக்கூடிய முக்கியமான கொஸ்டினே என்னன்னா, இஸ்லாமியர்களே இதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கல. அவங்க அமைதியா இருக்காங்க. அவங்க சகோதரத்துவத்தோட வந்து அணுகுறாங்க.
அவங்க கலவரத்தில் போவேணான்னு தான் நினைக்கிறேன். நீ என்னத்தையோ கர்மாந்திரத்தை பண்ணி தொலைடான்னு.
ம். அப்போ விளக்கேத்துறதுல என்ன உங்களுக்கு ஆட்சேபனை இருக்கு? அரசு தானே, நீங்க தானே தேவையில்லாத வந்து இன்டர்ஃபியர் பண்ணி இத வந்து த தடுக்கிறீங்க. எங்கள வந்து ஒடுக்குறீங்க. இஸ்லாமிய சகோதரர்கள் அவங்க சகோதரரா எங்கள்ட்ட வந்து நீங்க தாராளமா தீபம் ஏத்தலான்ற மனநிலையில தான் அவங்களே இருக்காங்க.
அவங்க எங்கே சொன்ன யாராவது சொல்லியிருக்காங்க மனநிலையில் இருக்காங்க, இவனுக்கு எப்படி தெரியும்?
அரசியல்வாதி ம்.
இவனுக்கு எப்படிங்க தெரியும்?
ம்.
நீங்கள் பேசாமல் உட்காந்துருக்கீங்கன்றதுக்காக நீங்கள் வந்து என்னை ஆதரிக்கிறீங்கன்னு சொல்ல முடியுமா?
ம்.
ரோட்டில் போகிறீங்க, ஒரு பொண்ணு சிரிக்குது, உடனே உங்களை லவ் பண்ணுதுன்னு சொல்லிட முடியுமா? இந்த மாதிரி தான். அந்த பாருங்கள், அந்த பொண்ணு பா போயிட்டுருக்க, என்னை பார்த்து கூட சிரிக்குது, என்னை பார்த்து சிரிக்குதுன்னு இல்லை, என்னை பார்த்து கோவப்படவே இல்லை, அதனால அந்த பொண்ணு என்னை விரும்புதுன்னு சொன்னால் அப்படி இருக்கும்.
ம், ம். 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 ம்.
சொல்ல முடியுமா அப்படி? அதான் நீங்கள் சொல்கிறீங்க.
சார், இப்போ பத்து மாதங்களுக்கு முன்னதாக அதே இதே இஷ்யூ ஒரு வேற ஒரு மாதிரி ஒரு இஷ்யூ வந்துச்சு Thiruparankundram த்துல. அப்போ இஸ்லாமியர்கள் அப்ஜெக்ஷன் பண்ணாங்க, போராட்டத்துல இறங்குனாங்க. இப்படி இப்படி வந்து எங்களுக்கு வந்து வழி கொடுக்கறதுக்கு வந்து நீங்க அனுமதிக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஃபைட் பண்ணாங்க அந்த சமூகம். ஆனால் இதுல வந்து அவங்க ஏதாவது தெரிவிச்சிருக்காங்களா? அந்த சமூகத்தினுடைய தலைவர்களோ, அந்த சமூகத்தை சார்ந்த ஒரு யாராவது அறிஞர்களோ, அறி பிரதிநிதிகளோ வந்து யாருமே சொன்னாங்களா? அப்போ அப்போ இதுல என்டையரா தெரியுது. அப்ப அரசு வெர்சஸ் பிஜேபி அல்லது அந்த இந்து மக்கள் அப்படிங்கிற மாதிரி தானே இப்ப பார்க்கப்படுது. அது ஒரு ஒப்பிடும் பொழுது சொல்றேன்.
அதாவதுங்க, நீங்கள் கேட்குறது எப்படி இருக்குன்னா, பாஜக காரனுக்கு சாதகமாக கேட்குற மாதிரியே கேட்குறீங்க.
ம். ம். இல்ல சார், நான் கேக் மக்களுக்கு தெளிவு பெறணும்னு தான் கேட்கிறேன் சார்.
இப்போ ரோட்டில் இல்லை, ஒருவேளை நீங்கள் ஆர்எஸ்எஸ்காரரான்னு எனக்கு தெரியல, அதாவது ரோட்டில் போகிறீங்க, ஒருத்தர் குரலி வித்தை காட்டிகிட்டு இருக்கான், கம்பியில் ஒரு பிள்ளை நடந்துக்கிட்டு இருக்குது, இன்னொரு பிள்ளை க வளையத்தில் குதிச்சுக்கிட்டு இருக்குது.
ம். ம்.
நீங்கள் பாட்டுக்கு வேலைக்கு போயிட்டுருக்கீங்க. ஒருத்தர் திடீர்னு உங்களை மறிச்சு, தம்பி என்ன அந்த பக்கம் போகிறீங்க, இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு, இதை பற்றி ஏதாவது நீங்கள் கருத்து சொன்னீங்களா, கேட்டிங்களா, இந்த குரலி வித்தையை பற்றி நீங்கள் ஏதாவது சொல்லுங்கள் அப்படின்னா, ஐயோ நான் வேலைக்கு போயிட்டுருக்கீங்க, எவன் குரலி வித்தை காட்டினான்னா, எவன் ரோட்டில் பிச்சை எடுத்தான் எனக்கு என்னடா, ஏன்னா ஏன்டா நீ யாரா முதல்ல என்னையை தடுக்கிறதுக்குன்னு தானே கேட்பீங்க.
ம்.
அப்படியா கருத்து கேட்டிங்களா, நான் கருத்து சொல்லவான்னு சொல்லுவீங்களா? அது ரோட்டில் ஆயிரம் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். ஒருத்தன் பிச்சை எடுத்துக்கிட்டு இருப்பான், ஒருத்தன் கம்பி மேலே நடந்துகிட்டு இருப்பான், அதுக்கெல்லாம் கருத்து சொல்லிட்டு இருப்பீங்களா நீங்கள்? அது ஏதோ நடந்துக்கிட்டு, அதுக்காக தமிழக அரசு தான் அதுக்கு பதில் சொல்லணும் அப்படிலாம் இது பிஜேபி தமிழக அரசுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம்.
தமிழ்நாடு அரசுன்றது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு இருக்குது, அதுக்கு கட்டுப்பாட்டில் போலீஸ் இருக்குது, எல்லாமே எல்லா டிபார்ட்மெண்ட்டும் இருக்குது. இந்த மாநிலத்தை ஒழுங்குபடுத்தி இதை ச இதை நடத்தி மக்களுக்கு பாதுகாப்போட மக்களுக்கு தேவையான இதை செய்கிறதுக்காக தான் ஒரு அரசாங்கம் தேர்ந்தெடுக்கப்படுது. அது டிஎம்கேவாக இருக்கலாம், ஏடிஎம்கேவாக இருக்கலாம், எவனாக வேணாலும் இருக்கலாம், தேர்ந்தெடுத்திருக்காங்க. அவர்கள் நியாய தர்மத்தின்படி செயல்படுவாங்க. அதில் நாலு பேர் குரலி வித்தை காட்டுறேன் வந்துட்டா இவி எனக்கு பதில் சொல்லு நீ அப்படின்னா தூக்கி போட்டு வாயிலே மிதிக்க வேண்டியது.
ம். ம்.
அதான் செஞ்சுருக்கீங்க.
இன்னொரு விமர்சனமும் தொடர்ச்சியா முன்வைக்கப்படுது. திமுக ஆட்சி எப்பப்பெல்லாம் வருதோ அப்பெல்லாம் வந்து இந்து விரோத அரசா தான் இருந்துட்டு இருக்கு. இவங்க எப்ப பாரு இந்து விரோத அரசா தான் வந்து செயல்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு விமர்சனம் இருக்குல்ல சார். எப்ப ஆட்சி வந்தாலும் இந்து விரோத ஆட்சியா தான் இருக்கு.
அப்போ வேறு சங்கராச்சாரியாரை தூக்கி உள்ளே வச்சு அதை ஒத்துக்கிறாங்களா? ஓ, இந்த ஆதரவு ஆட்சின்றாங்களா?
ம். ம். அம்மையார் ஜெயலலிதா சொல்றீங்க.
சங்கராச்சாரியாரை தூக்கி வச்சு நொக்கு எடுத்தாங்கல்ல, அந்த ஆட்சி இந்துக்கு ஆதரவான ஆட்சியா? இப்போ அப்படி தான் அப்படி தானே சொல்லணும்.
ம், ம், ம்.
திமுக ஆட்சி விரோத ஆட்சி, அம்மையார் தூக்கி உள்ளே வச்சது ஆதரவான ஆட்சியா?
ம்.
அதை ஒத்துக்குங்க. ஒன்று இதுக்கு வாங்க, இல்லை அதுக்கு வாங்க.
ம், ம். ஓகே. ஓகே சார். இறுதியான ஒரு கேள்வி சார். இப்ப இவங்க இப்ப நீங்க சொல்றீங்க அப்பட்டமான அரசியல் பண்றாங்க பிஜேபி இந்து முன்னணி அவங்க.
அப்படிலாம் நான் சொல்லவே இல்லை.
ம்.
இந்த மாநிலத்தை ஆட்டையை போடுறதுக்கு அரசியல் பண்ணுறான்னு சொல்லல, ஆட்டையை போடுறதுக்கு திருடுறதுக்கு பிளான் பண்ணுறாங்க, மொத்தமாக கொள்ளையடிக்கிறதுக்கு பிளான் பண்ணுறாங்க.
ம். ஆட்டைய போடுறது. ஓ! ம், ம்.
அரசியல்ன்றது சாதாரண வார்த்தை.
ம், ம்.
அவங்க எதா ஆமாம், மதத்தின் பெயரால் வந்து இந்த இப்போ மக்களை தூண்டி விட்டு இந்த ஆட்சியை கைப்பற்றி இங்கே உள்ள வளங்களை சுரண்டி அதானிக்கு அம்பானிக்கு விற்கணுன்றது தான் அவங்கள அவங்களோட கைக்கூலி தான் இவங்கெல்லாம்.
அல்டிமேட்டா சொல்றீங்க நீங்க. ம்.
இங்கே உள்ள பதவியில் இருக்கவன் சண்டை போடுறவன்னா அவங்களோட கைக்கூலி. இவங்க வந்து பாதை போட்டு தருவான், அவன் வந்து கொள்ளையடிச்சிட்டு போயிடுவான்.
ஓ! இப்ப ஆட்சி கூட கலைச்சிருவாங்க. நீங்க இப்படிலாம் வந்து ஒரு சமூகத்துக்கு எதிரா நீங்க வந்து பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அப்படின்னு சொல்லிலாம் கூட வலதுசாரி நண்பர்கள், அ பி பிஜேபி ஆர்எஸ்எஸ்காரங்கலாம் வந்து தொடர்புயா சொல்லி ம்.
கலைப்பாங்க கலைப்பாங்க தாராளமாக கலைப்பாங்க.
ஒரு சமூகத்துக்கு நீங்க அகைன்ஸ்டா போயிட்டு இருக்கீங்க. எக்ஸ்ட்ரீமா போறீங்க அப்படின்ற மாரி ஒரு விமர்சனத்த வைக்கிறாங்க.
நாளை கலைப்பாங்களே கலைப்பாங்களே கலைக்கட்டும்.
ம். ம்.
கலைச்சா என்ன ஆகுன்றதை அப்புறம் பாருங்க.
ம். இறுதியான ஒரே ஒரு கேள்வி சார். ஸோ இப்போ தென் தமிழகத்த வந்து ஆல்ரெடி இப்போ அமித்ஷாவா இருக்கட்டும், அதேபோல ஏடிஎம்கே, பிஜேபியில ஃபுல் கான்சன்ட்ரேட் பண்றாங்க. கடந்த காலத்திலிருந்து நம்ம பார்க்கிறோம். அமித்ஷாவும் அங்க வந்து பிரச்சாரம் பண்றாரு. மோடியும் வர்றாரு. அ பல இது நம்ம பார்க்கிறோம். இப்ப இங்கேயும் வந்து சர்ச்சையான ஒரு Madurai மாநகரில வந்து வந்திருக்கு. அ அவங்க அல்டிமேட் எய்ம் தான் என்ன? இப்ப நீங்க சொல்றபடியே இப்ப பிஜேபி அவங்க வந்து இப்படி ஒரு முன்னெடுப்பு எடுக்கிறாங்க அப்படின்னா, அவங்க அல்டிமேட் எய்ம் என்ன இது?
தமிழகத்தை கொள்ளையடிக்கின்றது அல்டிமேட் எய்ம். தமிழக ஆட்சியை கைப்பற்றி அதை கொள்ளையடிக்கணும், வளங்களை சுரண்டி வட இந்தியனுக்கு விற்கணுன்றது தான் அவரோட அல்டிமேட்.
ம்.
அதற்கு இந்த கைக்கூலிகள்லாம் ஒத்துழைச்சி போவான். மதன்ற பேரால் கட்சின்ற பேரால் போய் கைப்பற்றி இவனுக்கு கொஞ்சம் எலும்பு துண்டை போடுவாங்க, தின்னு போட்டு இங்கே இருப்பாங்க.
ம்.
தமிழனே தமிழனை காட்டி கொடுத்து தமிழ்நாட்டை காட்டி கொடுத்துட்டு பதவி வாங்கிட்டு.
ம். நிறைவா பதிவு செய்யுங்க சார். ஹிந்து வோட் பேங்க் வந்து நிச்சயமா கிரியேட் ஆகும். பாருங்க. இந்த தேர்தல் இருபத்தாறு தேர்தல் வித்தியாசமான தேர்தலா இருக்க போகுது அப்படின்னு சொல்றாங்க.
ஹிந்து ஓட் பேங்குன்னு சொல்ல அதே மாதிரி எல்லா மதத்துலையும் இருக்குது. சைக்கோ ஓட் பேங்க்குன்னு வச்சுக்கலாம். எல்லா மதத்தையும் சே சேர்த்து தான் அந்தந்த இதில் சைக்கோ ஓட்டு பேங்க்கு இல்லை வந்து இதான ஓட் பேங்க்கு, அது மத வெறியர்கள், மத தீவிரவாதிகள் எல்லா மதத்துலையும் இருப்பான். அது இதுலேயே இருக்கான். இவனும் வந்து இவன் ஓட்டு போடுவான்னு அவங்க சொல்ல வராங்க.
ஓகே சார். நிச்சயமா. அந்த Thiruparankundram இஷ்யூ சம்பந்தமாக சுப்ரீம் கோர்ட்ல ஒரு பக்கம் வழக்குகள் போய் கொண்டிருக்கின்றன. நாடாளுமன்றம் வரை இந்த விவகாரம் ஒலித்திருக்கிறது. பார்ப்போம் வரக்கூடிய காலங்களில் என்ன முடிவெடுக்கப் போகிறார்கள் என்பது சம்பந்தமாக. ரொம்ப நன்றி உங்களோட நேரத்த பகிர்ந்தமைக்கு.